அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட புதன் என்கிற ஒரு கிரகம் உச்சமடைவதால் வாழ்க்கையில் உங்களுக்கு நடக்கப் போகும் அதிசயமும் ஆச்சரியமும். meena rasi Uthrattathi நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீட்டில் கன்னி ராசியில் நிகழப்போகின்ற புதனின் உச்சம், இணையப் போகின்ற சூரியன் கேது, மூன்று கிரக சேர்க்கையின் தொடர்புடைய பலங்களை இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூட தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. meena rasi Uthrattathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, Uthrattathi நட்சத்திரத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனிவான் உங்களுடைய மீனத்திற்கு பனிரெண்டில் கும்பத்தில் வக்ரகதியாக இருக்கிறார். நவம்பர் பதினைந்தாம் தேதி வரை அவர் வக்ரதாக இருப்பார். அதுக்கப்புறம் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருவார். ஸோ குழப்பங்களும் தடுமாற்றங்களும் தயக்கங்களும் நீடித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் ஏழில் இருக்கக்கூடிய கேது பகவான் தனித்திருக்கிறார். ஆனால் அந்த புரட்டாசி மாதம் சூரியன் போய் இணைஞ்சிருவார். அதற்கு அடுத்தபடியாக September பத்தொம்போதில் புதன் உள்ளே நுழையப் போகிறார். தன்னுடைய வீட்டில், அதாவது புதனுடைய வீடு கன்னி, தன்னுடைய வீட்டில் உச்சமடைவார் இந்த புதன் கிரகம். நவ கிரகத்தில் எந்த ஒரு கிரகமும் தன்னுடைய வீட்டில் உச்சமடைவதில்லை புதனை தவிர. அப்படி புதன் உச்சமடையக்கூடிய ஒரு வீடு கன்னி. கன்னியில் ஏற்கனவே கேது சூரியன் இருக்கிறார்கள். புதன் உச்சமடைந்து இரண்டு கிரகங்கள் கூட இருக்கின்ற பொழுது உங்களுக்கு என்ன நடக்கும்? அதுவும் Uthrattathi நட்சத்திரம் பிறந்த உங்களுக்கு என்ன நடக்கும்? கண்டிப்பாக இந்த ஒரு நேரத்தில் தீராத வழக்குகள் பிரச்சனை, வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவுகள் தீரும். வீடு மாற்றம் அல்லது விற்க முடியாத நிலத்தை விற்று நல்ல ஒரு லாபம் பார்ப்பீர்கள். மேலும் புதன் வலுத்து இருக்கின்ற ஒரு காரணத்தினால் படிப்பு விஷயத்தில் யோகம் உண்டு. படித்த படிப்பிற்கேற்ற வேலை கிடைக்கும். கற்ற கலை உங்களுக்கு காசு பணமாக மாறும் தருணம் இது. செய்கின்ற வேலை Tholil புதிய மாற்றங்களை ஏற்படுத்துவீர்கள். சூரியன் புதன் கேது மூன்று கிரகம் இணைகின்ற காரணத்தினால் சட்ட ஒழுங்கால் ஏற்பட்ட பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் வழக்கால் ஏற்பட்ட பிரச்சனை, அரசாங்க வழியில் கொடுக்கப்பட்ட இன்னல்கள் உங்களுக்கு குறையும், மறையும். பத்திரம், டாக்குமெண்ட்டு மற்றும் எழுத்துப்பூர்வமான விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கிவிடும், சரியாகிவிடும். மேலும் பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான விஷயத்தில் இருக்கக்கூடிய வழக்குகள் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். வாழ்க்கை துணையோடு போராடிய போராட்டம் ஒரு முடிவுக்கு வரப்போகுதுங்க. கண்டிப்பாக திருமண தடை நீங்கும், திருமண யோகம் கிடைக்கும். வாழ்க்கை துணை வழியில் எதிர்பார்த்தாத நிம்மதி சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மேலும் மிக முக்கியமாக சொல்லக்கூடியது என்னவென்றால், ஜென்மத்தில் ராகுவான் இருக்கிறார். அதாவது Uthrattathi நட்சத்திரத்தில் பயணித்து கொண்டிருக்கிறார். இந்த ஒரு நேரத்தில் ஏழாம் வீட்டில் நிகழக்கூடிய இந்த நிகழ்வு கண்டிப்பாக வாழ்க்கை துணை முதல் உறவுகள் வரை, நண்பர்கள் வரை நிச்சயம் மாற்றம் கொடுக்கும். புதிய உறவுகள் அறிமுகம் ஆவார்கள், புதிய நண்பர்கள் அறிமுகம் ஆவார்கள். கண்டிப்பாக அரசு வேலை பார்ப்பவர்கள் அரசியல்வாதி மூலமான நன்மைகளும், மற்றும் பரம்பரை பூர்வீக சொத்துக்கள் மற்றும் சொந்த பந்தங்களால் தாய் வழி மற்றும் தகப்பன் வழி உறவுகள் மூலமாக சில நன்மையும் மாமன் வழி உறவுகள் மூலமாக சில நன்மையும் நீங்கள் நிச்சயம் பெறுவது உறுதி. கண்டிப்பாக அசையும் அசையா சொத்துக்களுடைய சேர்க்கை உங்களுக்கு அதிகமான முறையில் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இது எல்லாத்தையும் தாண்டி உங்களுடைய நட்சத்திராதிபதி சனிவான் பன்னிரெண்டில் இருக்கின்ற காரணத்தினால் உங்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கென்று உறவுகளும் நண்பர்களும் இனி உருமாறுவார்கள். அதனால் இனி தனித்துவமாக இருக்க வேண்டிய அவசியமில்லை, வாழ்க்கை விரக்தியாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. நிச்சயம் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வேலை, Tholil, திருமண வாழ்க்கை மற்றும் குழந்தை, இந்த நான்கு விஷயம் கண்டிப்பாக கிடைக்க போகுது இந்த மூன்று கிரக சேர்க்கையின் மூலமாக. அதற்கு காரணம் புதனுடைய உச்சம் நிச்சயம் உங்களுக்கு மிகப்பெரிய உச்சத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் செய்ய வேண்டியது பெருமாளுக்கு புதன்கிழமை என்று துளசி மாலை சாற்றி வழிபாடு செய்துவிட்டு வாருங்கள். நிச்சயம் பலன் உங்களுக்கு ஏராளமான முறையில் கிடைக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.